அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கான பலன்கள். அதாவது ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி பௌர்ணமி தினம் நிகழ்கிறதுங்க. இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தினம் அப்படின்னு சொல்லலாம். இந்த திதி நாளில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய தாக்கம் ஒரு வாரத்திற்கு முன்பில் இருந்தே அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஏற்படவிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் முன்கூட்டியே தாக்கத்தை உணரக்கூடிய வகையில் தற்போது நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன விஷயங்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. குழந்தைகளால் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நிகழப்பெறலாம். நண்பர்களும் அனுகூலமாகவே இருப்பாங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் நாட்டமும் தெய்வ பக்தியும் அதிகரிக்கலாம். எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீங்க. பணப்புழக்கம் கணிசமாகவே உயரும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகலாம். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டாகப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தின் பிற்பகுதியில் குடும்ப பெரியவர்களால் நன்மைகள் நடைபெறுங்க. நண்பர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையும் உண்டாக பெறும். ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு வெளி மாநிலங்களில் இருக்கும் புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனாலும் உடல் நலனில் கவனமாக இருக்க பாருங்க. வாகனத்தில் சிறு சிறு பழுதுகள் ஏற்படலாம். தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது அவசியமான ஒன்று. அதே சமயம் அலுவலகத்தில் அதிக பணிச்சுமை ஏற்படுறதுனால மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். உயரதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது எதிர்காலத்திற்கு நல்லது. சிலருக்கு திடீர் இடமாற்றம் பணிமாற்றம் ஏற்படலாம். எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைக்கிறதுல தடை தாமதங்களும் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படும். உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே காணப்படுது. ஆனாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியும் இருக்கும்.
மாத பிற்பகுதியில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படுவீங்க. வாழ்க்கை துணையின் அன்பும் அவர் வழி உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படலாம். சிலருக்கு வெளியூர் புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்கள் சலுகைகள் கிடைக்கிறதுல கால தாமதம் ஏற்படலாம். பணவரவு கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதில் தன் நம்பிக்கை அதிகரிக்கலாம். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதியும் ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படலாம். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீங்க. உறவினர்களால் உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் சிறு உபத்திரமும் ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். வாழ்க்கை துணை வழி உறவுகள் தங்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வாங்க. அவர்கள் மத்தியில் தங்கள் கௌரவம் உயரலாம். தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. அலுவலகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். தங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராகத்தான் கிடைக்கும். அதே சமயம் வீண் விரயம் ஏற்பட சாத்தியமும் இருக்கு. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளையும் தவிருங்க. சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. விவசாயம், கட்டுமான தொழில் செய்கிறவங்க, காய்கறி வியாபாரம் செய்கிறவங்க, பழ வியாபாரம் செய்கிறவங்க, சின்ன சின்ன சிறு குறு தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வண்டி வாகனம் ஓட்டுறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலத்தில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. எவ்வளவு பிரச்சனை உங்களுடைய தலைமையில் கொண்டு வந்து போட்டாலும் அதை சர்வ சாதாரணமாக சரி செய்து விடுவீங்க. அடுத்தவர்களுடைய குழப்பத்திற்கும் ஒரு விடிவு காலத்தை சொல்லுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களை போல தான் வாழ்ந்தால் உங்களை போல வாழணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு, அந்த 4 பேர் நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சீரமைத்து கொள்வதற்கான வாய்ப்பு இந்த மார்கழி மாதத்துல அதிக அளவில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்காலத்திற்கு தேவையான நல்ல திட்டங்களை இப்பொழுதே நீங்க தீட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படுவதற்கு நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. பிரச்சனை வருது, குடும்பத்தில் தகராறு வருது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லை, கருத்து வேறுபாடு வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த நேரத்தில் அடுக்கடுக்காக வரத்தான் செய்யும். அது தவிர்க்க முடியாத ஒன்று தான். இருந்தாலும் நீங்கள் உங்களை சமாதானப்படுத்தி உங்களுடைய சாணக்கியத்தனமோ புத்திசாலித்தனமோ ஒரு எளிமையான அணுகுமுறை, அதாவது நிதானத்தோடு இருக்கக்கூடிய பொறுமையோடு கலந்திருக்கக்கூடிய ஒரு அணுகுமுறை இருக்குது இல்லைங்களா, அதுதாங்க உங்கள் பிரச்சனையை எளிதாக்கும். அதுதான் வரக்கூடிய பிரச்சனையை கூட சிறிதாக்கி அதை அப்படியே முடிச்சிடும். அதை பெரிதாக்காமல், விளைவுகளை பெருசாக்காமல், உங்களுக்கு டென்ஷன் வராமல், கோபத்தை ஏற்படுத்தாமல், இதெல்லாம் இல்லாமல் நிதானமாக பொறுமையாக எளிதாக எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சுமூகமாக முடிச்சிருவீங்க. அதே மாதிரி கசப்பான அனுபவங்களும் சம்பவங்களும் இந்த நேரத்தில் சில பல பேருக்கு நடக்கிறது அப்படிங்கிறது உறுதியான விஷயம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அது எதில் வேணாலும் நடக்கலாம். குறிப்பாக ரெண்டு விஷயங்களில் அதீத கவனமாக இருங்க. உங்களுடைய பணியிடச் சூழல், வியாபாரம் தொழிலில் எந்தவித அசம்பாவிதமும் நடக்காது. ஆனால் உங்களுடைய பணியிடச் சூழல், உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா தேவையற்ற கசப்பான நிகழ்வுகள் இல்லை சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உறவுகள் மத்தியில் நீங்கள் பேசும்போது, உறவினர்கள் மத்தியில் பழகும்போது, அந்த இடத்துல ஒரு விசேஷத்துக்கு 4 பேர் கூடுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு கசப்பான சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மாதிரியான நேரத்தில் கொஞ்சம் உஷாராக இருங்க. நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்பவும் ஆழமாக இறங்கிக்க வேண்டாம், கொஞ்சம் ஒதுங்கி இருங்க. என்னன்னா என்ன அப்படின்ற அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்ளுங்க. தேவையில்லாமல் அடுத்தவர்கள் விஷயம், நம்ம தம்பி தானே, நம்மளுடைய உறவினர்கள், நெருங்கிய உறவினர்கள், நம்மளுடைய சகோதர சகோதரி, இந்த மாதிரி நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் இல்லை தூரத்து உறவினர்களாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவர்களுடைய விஷயத்துல தலையிட வேண்டாம். ஒரு விசேஷம் வருது, ஒரு கும்பலாக ஒரு ஒற்றுமையாக சேரக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் பார்த்தோம் அப்படின்னா அலுவலகம் சம்மந்தப்பட்ட, உத்தியோகம் சம்மந்தப்பட்ட சில ரகசியங்கள் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அதை சக பணியாளர்கள்கிட்டேயோ குடும்பத்திலேயோ இல்லை உங்களுடைய நண்பர்களிடத்துலையோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. இதன் காரணமாக இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்க அப்படின்னா கசப்பான நிகழ்வுகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக வந்து கசப்பான நிகழ்வுகள் வந்துருமோ வந்துருமோன்னு எப்போ பாரு பயந்துக்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் உங்களுடைய அலுவலகத்தில் ரகசியத்தை பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறதே நல்லது. அதே மாதிரி உறவினர்கள் மத்தியில் ரொம்பவும் போய் இழைஞ்சிக்காமல், ரொம்பவும் போயிட்டு எல்லா விஷயத்துலையும் தலையிட்டுக்காமல் என்னன்னா என்ன அப்படின்ற அளவுக்கு இருந்தாலே போதுமானது. தேவையில்லாத கசப்பான சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். அது வந்து அந்த பிரச்சனையால் வந்து கொஞ்சம் வந்து உடம்பும் மனசும் வந்து சோர்வடைய ஆரம்பிக்கும். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். பிரச்சனைகளை கடந்து வர பாருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. பிரச்சனை வந்தால் அதிலே சோர்ந்தும் போய் உட்கார்ந்து விடாதீங்க. வேலையில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஏற்பட தான் செய்யும். மேலதிகாரிகள் அவ்வப்போது சில நேரத்தில் திட்டத்தான் செய்வாங்க. இருந்தாலும் வேலையை வந்து கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. இந்த காலம் வேகத்தை விட விவேகத்தோடு நடந்து கொள்வது தான் புத்திசாலித்தனம்.